Hi, good morning, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கெல்லாம் கற்றாழை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். கற்றாழையோட செல்லை எடுத்து மிக்சியில் அரைச்சி அதை வந்து லிக்விட் ஃபார்மில் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி இன்னும் 3 மெத்தடில் நம்ம இந்த கற்றாழையை எப்படி உரமாக மாற்றி கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கற்றாழையை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல பெரிய மடலாக இருக்கிறத பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் தான் அந்த சதைப்பற்று வந்து அதிகமாக இருக்கும். சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் எடுக்காதீங்க, அந்த அளவுக்கு இருக்காது. நான் வந்து ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே கட் பண்ணிகிட்ருக்கிறேன், அதனால் என்னால் கட் பண்ண முடியல. சும்மா கையில் நம்ம அழுத்தி இழுத்தாவே வந்துடும், இது கத்தியே தேவைப்படாது. பெருசு பெருசாக இருக்கிறத மட்டும் கட் பண்ணிக்கலாம். என்னோடய தொட்டியில் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே எடுத்துடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த செம்பருத்தி செடிக்கு வந்து மண்ணை கிளறி எந்த உரமும் கொடுக்கவே முடியல. இதுக்கு இந்த செடி இருக்கிறதுனால டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. எங்கள் வீட்டில் நிறைய கற்றாழை இருக்கிறதுனால அதை எடுக்கலான்னு இருக்கேன். இப்போ வந்து நான் தேவையான அளவுக்கு கற்றாழை எடுத்திருக்கேன். நான் வந்து 3 மெத்தடில் ட்ரை பண்ணுறதுனால கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு லிக்விட் ஃபார்மில் எப்படி கொடுக்கலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் கற்றாழை எடுத்திருக்கேன். ஒரு 3 மடல் அளவுக்கு நான் எடுத்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் கீழே வச்சு மாடியில் இந்த மாதிரி தரையில் வச்சு கட் பண்ணிங்கன்னா உடனே தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா அந்த கரை போகவே போகாது. இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் நம்ம கட் பண்ண வேண்டியது இல்லை, அப்படியே கட் பண்ணிக்கலாம் செடிக்கு போடுறதுனால. இப்போ வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்துட்டு நிழலான இடத்துல மூடி போட்டு வச்சிடுங்க, திறந்து வைக்காதீங்க, பூச்சியெல்லாம் வந்துடும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வெங்காயத்தூளும் சேர்க்க போகிறோம். வெங்காயத்தூள் சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லை வெறும் கற்றாழை மட்டுமே ஊற வைக்கலாம். இது கூட மஞ்சள் தூள் சேர்த்தாலும் கூட இன்னும் நல்லது. நம்ம வந்து இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நான் வந்து கொஞ்சமாக வெங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நிழலான இடத்துல தான் வைக்கணும், நம்ம வெயிலெல்லாம் வச்சிடக்கூடாது. ஒரு வாரம் இதை நம்ம கண்டுக்கவே தேவையில்லை, நமக்கு வந்து அழகாக ரெடி ஆகிடும். அதோட கலரே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
நல்லா நொதிச்சு போய் வந்திருக்கும். இதோட வாசனைக்கு வந்து பூச்சி எல்லாம் கண்ட்ரோல் ஆகுது. வெங்காயத்தூளில் நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம பூச்செடிகளுக்கு இதை நம்ம ரெகுலராக கொடுக்கும்போது சூப்பராக நிறைய பூக்கள் பூக்கும். உங்கள் வீட்டில் பூவே பூக்காமல் இருக்கிற செடிகளுக்கெல்லாம், அதுவும் இந்த சீசன் வந்து மல்லிகைப்பூ சீசன், இந்த டைமில் வந்து உங்கள் செடிகளுக்கு இந்த உரத்தை கண்டிப்பாக கொடுங்க. நிறைய மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்கள்லாம் நீங்கள் பறிக்கலாம். காய் செடிகள் கொடுத்தீங்கன்னா நிறைய காய்கள் கிடைக்கும். நம்ம வந்து இதை ஒரு வாரத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து அப்படியே இதை வந்து தண்ணியில் டைல்யூட் பண்ணி செடிகளுக்கு கொடுத்துடலாம். நீங்கள் இலைகள் வழியாக ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னு சொன்னால் வடிகட்டிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது, கலர் சூப்பராக இருக்குது. நல்லா அதில் இருக்கிற சத்தெல்லாம் இறங்கியிருக்கு. நான் வந்து இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுனால இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 1:5 ரேஷியோவில் நான் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன் தண்ணி. ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி அளவு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கூடவோ குறைச்சியோ தண்ணி ஊற்றுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை செடிக்கு. இயற்கையான உரம் தான் இது. பாருங்கள் கலர் எப்படி இருக்குது. நான் 5 மடங்கு தண்ணியில் கலந்துட்டு இப்போ எல்லா செடிகளுக்கும் கொடுக்க போகிறேன். இந்த செடியில் பூச்சி தாக்குதல் நிறைய, வெயில் டைமில் பார்த்திங்கன்னா நிறைய பூச்சிகள் இருக்கும் ரோஸ் செடியிலெல்லாம். அதில் வந்து இலைகள் மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா நல்லா கண்ட்ரோல் ஆகும். கொடுத்து பாருங்கள், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கே. எல்லா செடிகளுக்கும் கொடுங்க, நிறைய காய்கள் கொடுக்கும். பூச்செடிகளில் வந்து நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு மெத்தடில் எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். என்னுடைய கற்றாழை பாருங்கள், இது கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு, ப்ரௌன் கலராக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் ரொம்ப வெயில் தான். வெயிலில் உங்கள் தொட்டி இருந்துச்சுன்னா நிழலான இடத்துல வச்சுடுங்க. செமி ஷேடான இடத்துல வச்சிங்கன்னா தான் அது கலர் வந்து க்ரீனிஷாக சூப்பராக வளரும். இப்போ வந்து நான் ஒரு 2 கற்றாழை மடல் எடுத்துக்கிறேன். உள்ளே பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் தான் இருக்கும் அதோட சதைப்பற்று. ஆனால் வெளியில் வந்து கலர் மாறி இருக்கும், ப்ரௌன் கலராக. தண்ணியும் அதிகமாக கொடுக்கக்கூடாது இந்த செடிக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்ததை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற தொட்டியில் வந்து இந்த மாதிரி வேரை சுற்றி போட்டு விடுங்க. மண்ணை கிளறி விட்டுட்டு போட்டுட்டு மண்ணை மூடி விட்டுடலாம். இல்லாட்டி மண்ணுக்கு மேலே அப்படியேவும் வேரை சுற்றி போட்டு விடலாம். இந்த தொட்டிலெல்லாம் மண்ணு கிளறதுக்கு இடமே இல்லை, அதனால் நான் அப்படியே மேலே போட்டுட்ருக்கேன். இது கொஞ்ச நாள்லேயே மக்கி உரமாக மாறிடும். நல்லா வேர் பிடிச்சி வளரும் உங்கள் செடி சூப்பராக ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் இது.
மண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். வெயில் காலத்தில் கண்டிப்பாக கற்றாழையை செடிக்கு உரமாக மாற்றி கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு நார்மலாக நம்ம தண்ணி ஊற்றி விட்டுடலாம். அடுத்ததாக இன்னொரு மெத்தடில் எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கற்றாழையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி காய வச்சிங்கன்னா சீக்கிரமாக காஞ்சிடும். அடிக்கிற வெயிலுக்கு 2-3 நாள்லேயே காஞ்சி ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், இப்போ நான் எவ்வளோ கட் பண்ணி வச்சுருந்தேன், எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கையில் உடைச்சா உடையிற அளவுக்கு காஞ்சா போதும். இப்போ வந்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல், முட்டைத்தோல் எல்லாம். இது பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தோல், இதுதான் கற்றாழை தோல். எப்படி பவுடர் ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து வெங்காயத்தோல் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். கிடைக்கிற டைம்லலாம் இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு செடிக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து மண்ணை வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. மண் காஞ்சிருக்கும்போது கொடுங்க. மண்ணில் தூவி விட்டுட்டு மண்ணை மூடிட்டு நம்ம வந்து ரெகுலராக தண்ணி கொடுக்குற மாதிரி தண்ணி கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும் செடியோட வளர்ச்சி. வேர்கள் நல்லா இருந்தால் செடி வந்து சூப்பராக வளரும். செடி நல்லா வளர்ந்துச்சுன்னா நமக்கு தேவையான பூவும் காயும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.